இன்றைய காலை பிரார்த்தனை. புனித அந்தோனியாரிடம் நோயின் வலியிலிருந்து விடுவிக்க வேண்டி பிரார்த்தனை. பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். புனித அந்தோனியாரே, தாழ்மையானவர்களையும் மிகவும் சிறுமையானவர்களையும் அதிகமாக நேசிக்கும் அன்பும் நேசமும் கொண்ட புனித அந்தோனியாரே, உம் திருஇதயத்தை மகிழ்ச்சியுடன் துதிக்கிறோம். நோயுற்றோரையும் துன்புறுபவர்களையும் மிகுந்த கருணையுடன் அணுகிய பரிசுத்த புனிதராக நீர் எப்போதும் உதிர்ந்துள்ளீர். எங்களின் வாழ்வையும் நலன்களையும் உம் கருணை கூர்ந்த கண்களால் காத்தருளுவீர். கருணையுள்ள புனித அந்தோனியாரே, இந்த நோய் நிலைமையில் என் பலவீனமான உடலை வலுப்படுத்த உமது தெய்வீக சக்தியை வேண்டுகிறேன். புனித அந்தோனியாரின் பரிசுத்த ஜெபங்களால் மருத்துவ விஞ்ஞானத்தின் திறமையும் வல்லமையும் அதிகரிக்க உங்கள் அருளை வழங்குமாறு நாடுகிறேன். நோயின் அச்சங்களையும் அனிச்சைகளையும் எதிர்கொள்ளும் இந்த கடினமான நேரத்தில் என்னுடன் உறுதியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். துன்பங்கள் மத்தியிலும் உம் தெய்வீக கருணையின் வெளிப்பாடாக நான் நம்பிக்கையை இழக்காமல் திகழ்வதற்கு உங்கள் அருளை தாருங்கள். இயேசுவின் பரிசுத்த சிலுவையுடன் என் நோய்வாய்ப்பட்ட வாழ்க்கையை இணைக்க எனக்கு உதவி செய்யும் புனிதரே, நமது துன்பங்கள் ஆன்மீக நன்மைக்கான வழிவகுக்கும் என்பதை நம்பும் தைரியத்தையும் கிருபையையும் தாருங்கள். இத்துன்பங்களை உமக்கு அர்ப்பணிக்க அனுமதி தாரும். சரீர பலவீனம் மற்றும் மருத்துவ பிரச்சனைகளின் நடுவிலும் கடவுளின் அன்பும் மகிமையும் நம்மைச் சூழ்ந்திருக்கும் என்பதை நாம் மறக்கக்கூடாது. நம் வலிகளும் கவலைகளும் அவரது தெய்வீக திட்டத்தின் ஒரு பகுதி. நமது நோய்களும் பாடுகளும் ஆன்மீக வளர்ச்சிக்கான உம் அருளின் ஒரு பகுதியாக இருப்பதை உணர செய்யும் கிருபையை தாருங்கள். இந்த துன்பமான பாதையின் பின்னால் உம் சிறப்பான திட்டம் மறைந்திருப்பதை நம்பும் மனதையும் அமைதியையும் அளிக்குமாறு வேண்டுகிறோம். நித்திய வாழ்வின் மகிழ்ச்சியும் பரிபூரண வாழ்வின் ஆசீர்வாதமும் நோக்கி எங்கள் பயணம் தொடரட்டும். இவ்வுலகின் சோதனைகள் எங்களை வலுவற்றவர்களாக இல்லாமல், மாறாக உம் கிருபையால் வலிமையுள்ளவர்களாக மாற்றிட உம் அருளை வேண்டுகிறோம். புனித அந்தோனியாரே, இறைவன் தன் தெய்வீக சக்தியால் எங்களை பாதுகாக்க வேண்டும். எங்களின் மன்றாட்டுகளை தயவுடன் ஏற்றுக்கொண்டு ஆறுதலையும் மீட்பையும் வழங்க நீங்கள் மத்தியஸ்தராக இருக்க வேண்டுகிறோம். ஆமென்.
நோயற்றவர்களின் துன்பத்தை அகற்றும் வல்லமை உடைய புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கருணை உள்ளம் உடைய புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பெருநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நோயிலிருந்து விடுபட்டு உடல் வலிமையை பெறும் சக்தியை தரும் புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மருத்துவத்தில் நாணத்தையும் திறமையும் வல்லமையும் அதிகரிக்கச் செய்யும் புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்பங்கள் மத்தியில் உன் தெய்வீக கருணையை எங்களுக்கு என்றும் வெளிப்படுத்த இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நோயின் வலியிலிருந்து விடுபட தைரியத்தையும் கிருபையையும் தரும் புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.